ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா இறைவன் ரொம்ப கருணையான ரொம்ப இருக்கிறதுல கருணையான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க அப்போ நான் எந்த மாதிரி ஒரு சூழல இருக்கேனோ அந்த மாதிரி இருந்தே விஷயங்களை இறைவனை இப்படி எல்லாம் இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சா மட்டும் தான் இறைவனை அடைய முடியும் சொல்றாங்க ஆனா நீங்க சொல்வீங்க இறைவனை நீங்க உணரணும்னா கருணையா இருந்தா மட்டும் போதும் நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்தா போதும் சொல்றீங்க அதை விளக்கமா சொல்றீங்களா கரட்டாயம் இப்போ பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து கருணையானவன் அன்பானவன் அவனை விட ஒரு தயாபானவன் யாரும் இல்லைன்னா அப்போ அந்த வார்த்தை சொல்கிறது இது வரைக்கும் எல்லாம் இருந்த ஞானிகள் எல்லாரோட ஹிஸ்ட்ரியும் அதான் வருது பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க ஆனால் அதை சொன்னீங்கன்னா நான் இறைவனாக நான் எட்டணும் அப்போ ஆனால் இறைவனை தான் இருக்கணும் நான் ஒன்று இறைவன் கருணையானவன் அன்பானவன் அப்போ இறை தன்மை நான் உணரணும் அப்போ என்ன என்ன நான் உணர்றது தான் இது இரத்தன் இது ஈஸியா நடக்கணும் நம்ம அதுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டான வழி வச்சிட்டோம் இந்த வழிமுறை தான் இப்படி தவம் பண்ணணும் தியானம் பண்ணணும் பக்தி பண்ணணும் இது எல்லாம் பண்ணாலும் இறைத்தன்மை ஏற்ற முடியும் இருக்குது இப்ப அந்த கண்ணன் வந்து எல்லாருக்கும் சூட்டப்படனா கிடையாது ஒருத்தரோட சூழல் இருக்குது ஒருத்தரு வாழ்க்கை மூலம் இருக்குது ஒருத்தர் பிறந்த இடம் இருக்குது அவனோட சூழலுக்கு ஏத்தாரு போல எல்லாமே மாறும் அப்படி மாறும் போது அப்போ ஒரு சிலர் கண்ணெட்னால தான் அந்த இறை தம்பி போய் ஏற்ற முடியுமா

ஏன்னா எந்த ஒரு கண்டட்ட கடினமா கொடுத்தா அந்த கண்டட்டக்குள்ள எல்லாராலேயே போக முடியாது ஒரு சிலர் தான் போக முடியும் அப்ப ஒரு சிலர் போற மாதிரி இருந்தா இப்ப மீதி பேர்லாம் யாரு அப்ப மீதி பேர்லாம் அந்த துன்பத்தை அனுபவிக்கணும் அப்ப இறைவன் கர்ணியானம்னா எல்லாரும் தான் வரணும் அதெல்லாம் உண்மை ஆனா உண்மையிலேயே இறைவன் கருணியானம் தான் அவன் அன்பானவன் தான் அதை நான் வந்து லைவா அந்த கருணையான சில சேர்ந்து நான் ஒண்ணு இருக்கிறேன் அதனால தான் நான் ஒன்னு சொல்லுவேன் இங்க எல்லாரும் இதை இருக்கலாம் இங்க எல்லாரும் இறைவனா தான் இருக்கீங்க அது கெட்டது எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது நீங்க எல்லாரும் இறுதியில் இறைவனா தான் எப்படி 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 இருக்கிறோ அப்படியே போக முடியும் இது நான் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் ஏன்னா நான் கருமையான செயலை செய்திருக்கிறேன் அது செய்யும் போது நான் எல்லாத்தையும் உணரும் போது நான் எல்லாத்துக்குள்ள இறைவனா பார்க்கறேன் எல்லாமே நான் ஒரு வாசை சொல்லும் போது நானும் நான் சொல்லும் போது இப்போ குடிக்காரணம் நான் தான் மலமும் நான் தான் மலையும் நான் தான் நீ சொல்ற இறை சொல்றதும் நான் தான் அதை நான் உணர்ந்துட்டேன் இப்போ நான் இறைத்தன்மை விஷயம் சரி இப்போ அதை நான் நான் புரிஞ்சுட்டேன் இப்போ நான் தான் அதுனா இப்போ நான் இறைவன்ற நான் ஒரு செயலை செய்யறேன் நான் பெரிய அனுபவத்தை இப்போ நான் சொல்றேன் எல்லாமே தான் இருக்கிறேன் அப்ப நான் இறைத்தன்மை அது இறைத்தன்மை சமதான் அப்போ இங்க எல்லாரும் இதே தன்மை எட்ட முடியும் ஒரு பாசிட்டிவ் திங்கிங்னு ஒரு விஷயம் அந்த பாசிட்டிவ் திங்கிங்னா நீங்க ஒரே திங்கிங் தான் பிரச்சனையா இருக்கு இப்ப நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனா இருந்தாதான் நம்மளுக்கு தகுதியான இல்லைன்னா கிடையாது நம்ம ஒரு செயலை செய்து அந்த காண நம்ம போய் அந்த மாதிரிலாம் தான் நம்ம தகுதி இல்லை நம்ம தகுதி கிடையாது அது எதுக்குன்னு கேட்டா இந்த உலைகள் வாழ்க்கை வாழ்றதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு வழிமுறை உலகில் இந்த உலக வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு மட்டும்தான் ஒரு வழிமுறை தான் இருக்கணும் தான் இப்படிதான் எல்லா ரெகுலேஷனும் உங்க இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு தானே தவிர்த்து இறை தன்மையற்ற எந்த ரெகுலேஷனும் ரெகுலேஷன் கிடையாது அது எல்லாருக்கும் பொதுவாகிற ஒரு பொருள் அந்த பொருளை இறுதியில நீங்கள் எல்லாரும் அங்கதான் போவீங்க நீங்க யாருமே மாறி இது வரைக்கும் சொன்னாங்க பாத்தீங்களா நீ இந்த மாதிரி பண்ணிட்டே நீ இப்படி போவே நிறைய விஷயம் சொல்லுவாங்க எனக்கு அது எதுவுமே சொல்றதுக்கும் பிடிக்காது நல்லா சொல்ல மாட்டேன் இப்போ எல்லாம் சொல்றாங்க நீங்க நீங்கள் சரியா வரல சரியா பண்ணலன்னா நீ நரகத்துக்கு போவே நீ பாவமட்டேன் இந்த மாதிரி நீ அப்படியா அந்த கண்ணந்தே ஒண்ணு கிடையாது இங்க எல்லாருமே மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் போய் அந்த மாற்றம்ன்றது உயர்வாதாக இருக்கும் தாழ்வு வராது திரும்பி இப்போ ரிட்டர்ன்ல வந்து நீங்க இப்படி பிறக்கிறதோ அந்த கதையே கிடையாது நீங்க யாரும் இறைத்தன்மை தன்மை உணராம போது ஒரு ஒரு கணமும் இறை தன்மை உணர்ந்து மொத்தமே அதுதான் அப்ப அதுக்குள்ள ஒரு பொருள் அதுவா மாறாம எப்படி மாறும் பெத்த இடத்துல இறைவன்ற தாய் அப்ப நீ என்ன பண்ணா அந்த தாய்க்குள்ள தான் இருக்க முடியும் அந்த தாய்க்குள்ள நம்ம தாய் படிப்படி அவன் மேல் நோக்கி தான் கூட்டு போது கீழ் நலிக்கு கொண்டு வரது வேலையே இல்லை இதுதான் நடக்கும் இது உங்க யாருக்கும் தான் நீங்க இந்த ரிஸ்ட்ரிக்சன் எல்லாம் பண்ணி தான் நீங்க அந்த போய் எட்டும் நினைச்சீங்க ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா கருணையான செயல செய்யும் போது எனக்கு ஏற்பட்டாரு இவங்க எல்லாரும் போனா இங்க இவங்கதான் போங்க அவங்கதான் போன எந்த கண்டட்டுமே கிடையாது எல்லாரும் இறுதியில வளர மரணம் இல்லாத பெருவா உண்மையான இறைத்தன்மையை இருக்க முடியும் இது ஏன்னா இதை நான் உணர்ந்துட்டேன் அந்த பார்க்க முடியாது ஏன்னா நான் பாரபட்சம் பார்த்தா நான் இங்க தான் இருக்கணும் ஏன்னா நான் பொருள் அதுன்ற பொருள் ரெண்டு ஒன்று தான் பாரபட்சம் பார்த்தா எனக்கு தான் நான் பாக்கணும் அதுவும் இது ஒண்ணு தானே நான் சரி அதுல சொன்னா நான் சரியில்லை அர்த்தம் இந்த வந்துச்சு அப்ப நான் போவோம்னா எல்லாமே போவோம் அது எந்த இப்ப எல்லாத்தையும் இறைத்தன்மை எல்லாரும் இறைத்தன்மை எட்டலாம் அதுக்கு எந்த ரிஸ்ட்ரிக்ஷன் கிடையாது ஆனா நீங்க இந்த வாழ்க்கை வாழ்த்த ரிஸ்ட்ரிக்ஷன் நீ இந்த வாழ்க்கைய உலகல் வாழ்க்கையை நீ வாழணும்னா நீ கரெக்டாதான் இருக்கணும் நேர்மையா இருக்கணும் ஒழுக்கமா இருக்கணும் உண்மையா எல்லாமே இருக்கணும் இதெல்லாம் இந்த இந்த வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்குதான் நீ இறைத்தன்மைன்னு போகும்போது உன்னோட சூழலுக்கு என்னவா நீ இருக்கிறியோ நான் இறைத்தன்மை எட்டுவேன்

அதனால நம்ம பண்ண மாட்டோம் இப்ப நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் இறைத்தன்மை நீங்க எல்லாரும் இறைவனா இருக்கீங்க இல்ல நானே நம்ம ஒரு நெகட்டிவா எவ்ளோ ஈஸியா ஹேண்டில் பண்றோம் அப்படி ஆயிடுமோ நினைக்கிறோம் அதே பாசிட்டிவ்டியா நான் இப்படிதான் இறைவனா இருக்கேன் நான் இறைத்தன்மை உணர முடியும் நான் தான் இவனா இருக்கேன் நானே அங்க அனைத்துமா இருக்கேன்னு சொல்றதுக்கு என்ன

இங்கே எல்லோரும் பிரம்மமா தான் இருக்குது இங்கே எல்லாமே இறைவனாக தான் மாற முடியும் யாரும் திருப்பி கீழே இறங்கி வர முடியாது எந்த மாற்றமும் இங்கே யாருக்கும் வராது எல்லோரும் இறைவனை தான் மாறலாம் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது ஆனால் எல்லோரும் நம்மளுக்குள்ள ஒரே ஒரு பாசிட்டிவ் தெரிஞ்சிடணும் நான் மாறினா அதுவாக தான் மாறுவேன் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஞானிகள் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தான் இங்கே எல்லோரும் தான் இருக்கிறோம் நாங்கள் எல்லோரும் இங்கே ஒன்றா தான் இருக்கிறோம் நாங்கள் எல்லோரும் தான் எட்டு ஒன்ற எண்ணத்தை நம்மளுக்குள்ள வளர்த்துக்குவோம் ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இவங்கதான் போவாங்க அவங்க தான் ரிஸ்ட்ரிக்ஷனே கிடையாது இப்போ நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு ஏற்பட்ட அறிவு அடிக்கடி சொல்வீங்க எல்லாமே நானாவே இருக்கா இருக்க சொல்றேன் புரிஞ்சுங்க இறை தன்மைன்றது நீ தான் உன்னை தன்மையாக இருக்குது எல்லாம் இறை தன்மை தான் இறைத்தன்மை வேற நீ வேற கிடையாது இங்க எல்லாரும் ஒரே பொருளாதான் இது எதானாலும் மாற்றத்தை நோக்கிய பயணத்துல போங்க அந்த இறைத்தன்மையோடு சேர்ந்துதான் போகும் நீ நினைக்கிற மாதிரி தனிச்சு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது இதுதான் இங்க கட்டாயம் நடக்கும் ஏன்னா இது நான் கருமையான செயலில் சேர்ந்த அறிவு நான் பெற்றுருக்கேன் எனக்குள்ளே அதான் தோணும் ஏன்னா இப்போ நானே அனைத்துமா இருக்கிற நான்க்கு அப்புறம் இங்கே எல்லாமே நானாக தான் இருக்கிறேன் இவ்வளோ தான் அந்த அறிவியிருக்கிறதான அப்போ அந்த அறிவாக தான் இருக்காது இங்கே விளையாட்டு நடக்கிறோம் இது ஒரு விளையாட்டு தளம் இந்த விளையாட்டு தளத்துக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும் இந்த ஏற்றத்தாழ்வுக்கும் இறை ஏற்றத்துக்கும் சம்மந்தமே கிடையாது ஆனால் இந்த இடத்த சர்வே பண்ணனா நீ கொஞ்சம் கரெக்டா வாழ்ந்துதான் சர்வீவ் பண்ணியும் மற்றபடி நெகட்டிவ் கமெண்டா மாட்டேன் நான் இப்படி நான் இப்படிதான் இருப்பேன் இந்த கமெண்ட் அதிகமா நம்மக்குள்ள போயிடுச்சு இது ஓடுனதுனாலே நம்மளோட நெகட்டிவ் கமெண்ட் அதிகமா வேலை செய்து பாசிட்டிவான திங்கிங் வேலை செய்து குறை கம்மியா அதுதான் இங்க நம்மளுக்கு இந்த இந்த வாழ்க்கை சுழற்சி ரொம்ப ஈஸியா சுத்த வச்சுன்னு இருக்குது நம்ம இப்ப எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் இறைத்தன்மை எடுப்பாங்க இங்கே எல்லாரும் ஞானி தான் இங்கே எல்லாரும் அன்பானோன்ற நம்ம கிட்ட வரணும் இங்கே எல்லாத்தையும் உயிராக பார்க்கக்கூடிய பக்கம் வரணும் உயிராக பார்க்கக்கூடிய எல்லாமே உயிராக தான் இருக்குது இங்கே எல்லோரும் இறைவனாக தான் மாறும் யாரும் கீழே யாரும் மேலே இல்லை இந்த சிந்தனை மட்டும் வளர்த்துக்கிட்டு நானும் இறைத்தன்மை எட்டுவேன்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் போதுமானது ஏன்னா இதுதான் நடக்கும் இதுதான் இனிமேல் எல்லாருக்குமே இங்கே எந்த உயிருக்குமோ எந்த மனிதருக்குமே எல்லாரும் இறைத்தன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் எட்டலாம் இங்கே எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு தான் போக முடியும் நினைக்கிற மாதிரி யாரும் இவங்க போவோம் எல்லாரும் போக முடியும் அடிக்கடி நான் ஒரு வாட்டி உணர்வுதான் யாரெல்லாம் இந்த சிந்தனையை மட்டும் நான் போய்டுவான போடுவானா எங்க போடணும் அந்த உலகத்துக்கு எந்த லோகத்துக்கு யாரும் போக மாட்டீங்க எல்லாரும் நித்தியமான பேருந்துல போன்ற இந்த நம்புங்க இந்த நம்பிக்கையே உங்களை ஒரு பெரிய மாற்றத்துல கொண்டு போந்தோஷம் கொடுக்கும் ஒரு பெரிய நிம்மதி கொடுக்கும் மட்டும் எல்லாரும் ஒரு கரெக்டான பொசிஷனில் வாழ்ணும்னு ஆசைப்படுது ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் மாற்ற ஒருத்தர் அந்த கருமையான சித்தனை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இந்த உலகியல் வாழ்க்கையும் உங்களுக்கு பெரிய இன்பம் ஆகிடும் நீ இறுதியும் உங்களுக்கு பேரின்பம் ஆகுறது கட்டாயம் நடக்கும் ஆனால் நம்ம எல்லாரும் பாசிட்டிவான திங்கிங் மட்டும் இருந்தோம் தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்டுகள் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகிறோமோ அந்தளவுக்கு இப்போ அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு ஓரம் போட்டு எல்லாம் பாசிட்டிவ் திங்கிங்குள்ள போனால் இந்த நிகழ்வு நீங்கள் கட்டாயம் நடக்கும் அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் ஏன்னால் இதுதான் ஒரு ஒரு வாட்டியும் எல்லா உயிர் பர துன்பத்தை பார்த்து பார்த்து நான் இது ஃபீல் பண்ணும் போது எனக்குள்ளே ஏற்பட்ட அறிவு தான் இது எல்லாேருமே அங்கே தான் போவீங்கப்பா நீங்கள் எல்லாம் அதுவாக தான்ப்பா இருக்குன்றதான் அதிகமாக நான் கேட்டுருக்கிறேன் இதுதான் உண்மையும் கூட இதனால்தான் இறைவன் கருணியானவன் இறைவன் அன்பானவன் அவங்க சொல்கிறதுக்கு காரணமாக தான் அந்த காரணத்தை நான் முழுசாக உணர்ந்துட்டேன் அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் எல்லாருமே இங்கே நித்தியமான பேருநுட்பத்தில் போவேண்டது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் ஆனால் எல்லாத்தையும் உயிராகும் எல்லாத்தையும் மேலே அன்பாகும் உங்களால் எந்த சூழலில் எந்த அளவுக்கு முடியுமோ அதை செய்தால் போதுமானது இதுக்கு எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது இதுதான் உண்மை ஆனால் எல்லாரும் அந்த பாசிட்டிவான திங்கிங்கில் இருங்க இங்கே எல்லோரும் நல்லவங்க தான் இங்கே எல்லாருமே ஞானி தான் இங்கே எல்லோரும் இடைத்தன்மை எடுத்தான்றது நீங்கள் மனப்பூர்வமாக உணர்ந்து அதை கன்ஃபார்ம் பண்ணினா இது கட்டாய சாத்தியப்படும் அதில் எந்த சந்தேகமும் படா நாடியோ நாடையோ பார்க்கறவங்க நீங்கள் எல்லாருமே இதை தயவு செய்து புரிஞ்சு நீங்கள் எல்லோரும் இந்த மனசுக்குள்ளே இந்த சிந்தனையில் இருங்க எல்லாருமே எல்லோருமே தான் மாதிரி அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் இப்போ இதெல்லாம் பார்த்தா நான் கருணையான செயலை செய்து எனக்கு ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன்னா இது ரொம்ப எல்லாத்தையும் வழியும்போது எல்லாத்தையும் நித்தியமான பெருமூத்துல போறோம் நம்ம சொல்லணும் நம்ம சொல்லும் போது இது கட்டாயம் நடக்கும் ஏன்னா நம்ம இந்த சரியா கைக்கெல்லாம் நல்லா இருக்கிற நம்மனால இந்த வார்த்தையை சொல்ல முடியுது அப்படி சொன்னா இந்த நிகழ்வு கட்டாயம் நடந்து எல்லாரும் நித்தியமான பெருமூத்துல கட்டாயம் போகும் அப்படி போனாதான் பெரிய தீர்வு வரும் அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே தயவு செய்து நாங்க எல்லாரும் இறைவனா தான் மாறுவோம் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லைன்ற அளவுக்கு மனசுள்ள அந்த பக்குவத்தை ஏற்படுத்தீங்கன்னா பெரிய மாற்றமா இருக்கும் நன்றிங்க நன்றி நன்றி வணக்கம்